கனமழை தமிழ்நாட்டில் தொடங்க போகுது. எந்தெந்த நாட்களில் இந்த மழை வரும் அப்படிங்கிற தேதிகளை மறக்காமல் குறித்து கொள்ளுங்க. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்க. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான மாவட்டத்தில் மழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது அதிகரிக்க தான் போகுது. அதில் நமக்கு எந்த மாற்றமும் கிடையாது. ஏற்கனவே இதை குறித்து நம்ம பல நாட்களாக நம்ம சொல்லியிருக்கிறோம். எந்தெந்த மாவட்டத்தில் கனமழை தீவிரமாக இருக்கும் அப்படிங்கிற தகவலையும் நம்ம வந்து பார்த்துருக்கிறோம். அப்போது பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு மழை தீவிரமடையுமா அப்படிங்கிற கேள்விகள் நீங்கள் தொடர்ந்து கேட்டிருக்கீங்க. நிச்சயமாக நமக்கு அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் பரவலாக நமக்கு மழை பெய்ய தொடங்கி அதுக்கப்புறம் நமக்கு கனமழையினுடைய தீவிரம் அப்படிங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கும். தமிழ்நாடு முழுவதும் பெரும்பாலான மாவட்டங்களில் மழை பொழிவு அப்படிங்கிறது தீவிரமடைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இதுவரைக்கும் பகுதியான மழை பொழிவு குமரி மாவட்டங்கள், திருநெல்வேலி, தூத்துக்குடி போன்ற இடங்கள்லாம் கடந்த நாட்களில் மழை பெய்ததை பார்த்தீங்க. இனிமே வருகிற நாட்களில் நமக்கு மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை போன்ற மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழையானது அதிகரிக்க வாய்ப்பு இருக்குது. பகல் நேரங்களில் தயவு செஞ்சு மழை எதிர்பார்த்துடாதீங்க. ஏன்னா பகலில் வெப்பம் ரொம்ப அதிகமாக இருக்கும். இந்த வானிலையை வந்து நம்ம இரண்டாக பிரித்து கொள்ள முடியும். இந்த ஏப்ரல் பன்னிரெண்டாம் தேதி வரைக்கும் ஒரு பக்கம் நமக்கு லேசான மழை மட்டும் பதிவாகும். ஏப்ரல் பதினெ பதிமூன்றாம் தேதியிலிருந்து உங்களுக்கு இந்த மழையினுடைய தீவிரம் உள் மாவட்டத்திலையும் அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர் மற்றும் ஈரோடு உள்ளிட்ட மாவட்டங்களில் ஏப்ரல் பதிமூன்றாம் தேதிக்கு அப்புறம் உள் மாவட்டங்களில் மழை அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். இப்போதைக்கு நமக்கு அடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாமே தென் மாவட்டங்களும் மேற்கு தொடர்ச்சியில் மட்டும்தான் மழை பெய்யும். அதுதான் நம்ம மிக தெளிவாக நம்ம பார்த்துருக்கிறோம். ஏப்ரல் பதிமூன்று முதல் வட தமிழக உள் மாவட்டங்கள், தென் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்களில் அநேக இடங்களில் மிதமானது முதல் கனமழை அப்படிங்கிறது பதிவாக ஆரம்பிக்கும். மாவட்ட வாரியாக நம்ம பார்க்கலாம். சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட மாவட்டங்களில் பெரும்பாலான பகுதிகள் வறண்ட வானிலை தான் இருக்கும். மழை வந்து தீவிரமடைய வாய்ப்பு கிடையாது. அதனால் இங்கே வந்து மழை வரப்போகுதுன்னு நினச்சி நீங்கள் ஏமாற வேண்டாம். சென்னை முதல் கடலூர் வரை இருக்கக்கூடிய மாவட்டத்திற்கு மிக கடும் அனல் காற்று மட்டுமே வீச வாய்ப்புகள் இருக்குது. கடலோர மற்றும் கடல் ஒட்டிய இடங்களில் ஏதேனும் சில இடங்களில் சாரல் மழை போல பதிவாகலாம் வரும் நாட்களில். டெல்டாவிலையும் அதிகமாக நம்ம மழை எதிர்பார்க்க முடியாது. நாகை, தஞ்சை, திருவாரூர், அரியலூர், பெரம்பலூர், திருச்சி மற்றும் புதுக்கோட்டை உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் நமக்கு அதிக அளவு மழை பொழிவு அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. ஏன்னா இங்கேயுமே நமக்கு வந்து வறண்ட வானிலை தான். அப்போ எங்கெல்லாம் மழை பெய்யும் அப்படின்னா உள் மாவட்டங்கள் சேலம், கரூர், நாமக்கல், திருப்பூர், ஈரோடு இது போன்ற பகுதிகளுக்கு ஏப்ரல் பதிமூன்றுக்கு அப்புறம் உங்களுக்கு மழை பொழிவுங்கிறது படிப்படியாக தொடங்க ஆரம்பிச்சிடும். கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை இந்த பகுதியில் இருக்கிறவங்களுக்கும் ஏப்ரல் பதினைந்துக்கு அப்புறம் உங்களுக்கு ஆங்காங்கே லேசானது முதல் மிதமான மழை பொழிவுங்கிறது பெய்ய தொடங்கும். இதில் வந்து கனமழையும் இருக்குது, மிதமான மழையும் இருக்குது. தென் மாவட்டத்தில் மாவட்ட வாரியாக பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். மதுரை, திண்டுக்கல், விருதுநகர், சிவகங்கை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரியில் ஏப்ரல் பன்னெண்டு வரைக்கும் சில இடங்கள்ல லேசான மழையோ இல்லை ஒரு மிதமான மழை மட்டும்தான் இருக்கும். ஏப்ரல் பதிமூன்றுக்கு அப்புறம் உங்களுக்கு வந்து கனமழை அப்படிங்கிறது பதிவாக போகுது. எங்கே அப்படின்னா இந்த கன்னியாகுமரி, தூத்துக்குடி, திருநெல்வேலியில் ஏப்ரல் பதிமூன்றுக்கு அப்புறம் ஒரு கனமழை தீவிரமாக வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குது. நிச்சயமாக நம்ம மழை பொழிவுகளை அதிகம் எதிர்பார்க்கலாம். கன்னியாகுமரி மாவட்டத்தில், தேனி, தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பரவலாக நமக்கு மழை பொழிய வாய்ப்பு இருக்குது. அதனால் இந்த மாத இறுதியில் தென் மாவட்டத்தினுடைய இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் நீங்கள் கவலைப்படவே தேவையில்லை. கண்டிப்பாக ஒரு கனமழையினுடைய தீவிரத்தை நம்ம பார்க்க போகிறோம். அதே போல் மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட மாவட்டங்களிலும் பெரும்பாலான பகுதிகளில் இனி வரும் நாட்களில் படிப்படியாக மழை வாய்ப்பு அப்படிங்கிறது அதிகரிக்கும். பகல் நேரங்களில் கடும் வெப்பம் இனி வரும் நாட்களில் தீவிரமடையும். என்னதான் ஒரு பக்கம் மாலை இரவில் நமக்கு வந்து மழை வாய்ப்புகள் சில இடங்களில் பகுதியாக இருந்தாலும் வெயிலுடைய தாக்கம் தமிழ்நாடு முழுவதுமாகவே ரொம்ப தீவிரமாக இருக்கும். அதில் குறிப்பாக பகல் பன்னிரெண்டு மணியிலிருந்து நான்கு மணி வரைக்கும், மாலை நான்கு மணி வரைக்கும் உங்களுக்கு மிக கடுமையான வெப்பம் அப்படிங்கிறது ரொம்ப தீவிரமாக தான் இருக்கும். அதனால பகல் நேரங்களில் வெ வெப்பநிலை வந்து குறையும் அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிடாதீங்க. வெயிலுடைய தாக்கமும் அதிகரிக்கும், அதே சமயத்தில் மழை பொழிவும் சில இடங்களில் பதிவாகும். அதிகபட்சமாக நம்ம தமிழ்நாட்டிலேயே எங்கே வந்து வெப்பநிலை வந்து ரொம்ப தீவிரமாக இருக்கும் அப்படின்னா ஈரோடு, சேலம், கரூர், நாமக்கல் இந்த நான்கு மாவட்டங்கள் தான் ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கும். அப்புறம் திருப்பூர் மாவட்டத்திலையும் வெப்பநிலை ரொம்ப கடுமையாக இருக்கும். அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் நாற்பத்தி இரண்டு டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வட தமிழக உள் மாவட்டத்தில் மிக கடும் வெப்பம் பதிவாகும். நண்பர்களே, நீங்கள் மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஒவ்வொரு நாளும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். நண்பர்களுக்கெல்லாம் நீங்கள் தெரியப்படுத்துங்க. ஏன்னா நிறைய பேர் வந்து நீங்கள் ஷேர் பண்ணாமல் இருக்கீங்க. எல்லாருக்குமே நீங்கள் தெரியப்படுத்துங்க, ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். பருவமழை ஆரம்பித்த உடனே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய நிறைய மாவட்டங்களுக்கு கண்டிப்பாக நம்ம மழை பொழிவுகள் எதிர்பார்க்கலாம்.